ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் கேப்பு விட்டு விட்டு நான் வந்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங்கில் இந்த குஞ்சம் கட்டுறது எப்படின்னு சொல்லித்தரேன். எல்லாருக்குமே தெரியும், எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்காக போடுற வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா குஞ்சம் கட்டுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. வெளியில் கொடுத்தோன்னா அதுக்கு ஐம்பது ரூபா நூறுரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முந்தான பக்கம் வந்து இந்த நூலை ஃபுல்லாக பிரித்து எடுக்கணும். கொஞ்சம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் நூலை வந்து பிரித்து எடுத்திருக்கேன். எடுத்தோன்னா நம்ம இந்த மாதிரி வரும். அப்போ மேலே ஒரு வெயிட்டு வைக்கணும். இப்படி ஏதாவது ஒரு வெயிட்டை தூக்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம இங்கே நூலை இழுத்து நாட் போடும்போது அசையாமல் இருக்கும் இந்த சாரீ. இப்படி லைட்டாக ஒரு திருகு திருகிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றி இப்படி நாட் போ போடணும். போட்டு போடுற நாட் என்னன்னா ஒரே ஈவனாக இருக்கணும். இங்கேருந்து பார்க்கும்போது எல்லா நாட்டுமே ஒரே ஈவனாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சாரியை நம்மளே போட்டுடலாம், வெளியில் கொடுத்து போடணும்னு அவசியமே இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கையிலையே பண்ணலாம். ஒரு சிலர் வந்து நீடில் வச்சு எடுக்கிறாங்க, தண்ணி தோடுறாங்க. இதெல்லாம் எனக்கு கேட்டால் வேணான்னு தான் சொல்லுவேன். இப்படி நம்ம எடுத்து பண்ணும்போதே ஈஸியாக நம்ம போட்டுடலாம். பாருங்கள், இப்படி போட்டு ஃபுல்லாக போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு குஞ்சம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்டிச்சிங் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் வீடியோ போடுறேன். Thank you so much.